Welcome to my channel Homemaker samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்திங்கன்னா, கருப்பு கவுனி அரிசியில் வந்து நம்ம எப்படி பாயாசம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அண்ட் வெயிட் லாஸ் இருக்கவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி அரிசிலாம் வந்து எடுத்துக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய காலத்தில் வந்து மன்னர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். மக்கள் சாப்பிடக்கூடாது சொல்லி தடை பண்ணி வச்சுருந்தாங்களாம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து இதெல்லாம் சுத்தமாக வந்து நம்ம சாப்பிட்றதே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே வந்து நம்ம வேக வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நார்மல் அரிசியை விட இதை வந்து கொஞ்சம் வந்து நைட்டு நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா மார்னிங் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 10 to 12 hours வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா வந்து குக்கர் வந்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் வச்சிங்கன்னா நல்லா வந்து நைஸாக இதுவாகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து நைஸ் ஆகாது. பார்த்திங்கன்னா பாருங்கள், 5 விசில் வச்சதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக வந்து மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஷ் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் 150 கிராம் அளவுக்கு. நீங்கள் உங்களுக்கு சுகர் வந்து எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெல்லம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை வேணும்னா கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து தட்டி போட்டு இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். ரொம்ப வாசனையாக இருக்கும். நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு வறுத்து திராட்சை, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்னென்ன நட்ஸ்லாம் பிடிக்கும் அதெல்லாம் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்படி இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கும் போது கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். வேண்டான்னு சொல்கிறவங்களும் வந்து கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும் இல்லையா? கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி வந்து கம்மியாக வச்சிட்டிங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் மாதிரி கூட நம்ம இதை செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து தாளித்து முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கம கமன்னு செம வாசனையாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். கிட்ஸ்க்கு வந்து எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த சேனல் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்லை, அப்படியே கூட சாப்பிடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான கருப்பு கவுனி அரிசி பாயசம் ரெடி. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கூகுள் பண்ணி பாருங்கள். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வந்து மந்த்லி ஆர் வீக்லி ஒன்ஸ் ஆச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து கிட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. அண்ட் பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி. இன்னொரு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோட கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.